நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பொண்ணை வந்து மேரேஜ் பண்ணி கொடுக்குறாங்க. கொடுத்த ஒரு கொஞ்ச நாளில் வந்து அவருக்கு வேலை இல்லை, அந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிறாங்க. இதை பார்த்த இந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்துட்டு கூப்பிட்டுக்கிறாங்க, நீ வந்துரு, இனிமேல் நாங்கள் பார்த்துக்குறோம். அந்த பொண்ணோட அண்ணன், தம்பி, அப்பா அம்மா எல்லாருமே சொல்கிறாங்க, நீ வந்துரு, இனிமேல் நாங்கள் பார்த்துக்குறோம், செஞ்சுக்கிறோம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்னைக்கு அந்த ஹஸ்பண்டை விட்டுட்டு இவங்களும் வந்து அப்பா அம்மா சொன்ன பேச்சை கேட்டுட்டு வராங்க. கொஞ்ச நாள் இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்களோட அண்ணனுக்கும் மேரேஜ் ஆகுது, அவங்க தம்பிக்கும் மேரேஜ் ஆகுது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா வீட்டில் நீ வந்து இரு அப்படின்னு சொல்ல முடியல அவங்களால. ஸோ இது அது வெளியே போ அப்படின்னு சொல்ல முடியல. ஆனால் அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா வெளியே வந்துட்டாங்க வீட்டை விட்டு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து அவங்க அந்த ஸ்டேஜில் ஆகிட்டாங்க. அதனால் ஸோ அண்ணனுக்கும் மேரேஜ் ஆகி குடும்பம் இருக்குது, தம்பிக்கும் மேரேஜ் ஆச்சு குடும்பம் இருக்குது. இப்போ ஃபினான்ஷியலாக யார் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தங்கச்சியை வந்து அவங்களால பார்க்க முடியல. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இதுக்கு மேலேச்சும் நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட இருக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ அவருக்கு வந்து இன்னொரு மேரேஜ் வந்து ஆயிடுச்சு. இந்த ஒரு சூழ்நிலையை பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வேளை அன்றைக்கே நான் என் ஹஸ்பண்டு கூட ஒழுங்காக வாழ்ந்துருந்திருந்தா, என் அப்பா அம்மா பேச்சை கேட்காம இருந்திருந்தா இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருப்பேனே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்போவுமே ஒரு டிசிஷன் வந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது அப்பா அம்மாவே இருந்தாலும் அது சரியாக இருக்கணும் அவசியம் கிடையாது. அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், கூட யாராக இருந்தாலுமே அவங்க சொன்னால் அது சரியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா உங்களோட வாழ்க்கை நீங்கள் தான் முடிவெடுக்கணும், எது சரி தப்புன்னு நீங்கள் தான் முடிவெடுக்கணும். ஏன்னா ஒரு வேளை அந்த முடிவு வந்து சரியாக இருந்தாலும் தப்பாக இருந்தாலும் அது நீங்கள் வந்து வாழ்ந்துட்டு போயிடலாம். ஒருவேளை அப்பா அம்மா சொல்லி அது தப்பாக இருந்துச்சுன்னா கடைசியில் அப்பா அம்மா தம்பி யாருமே கூட வரமாட்டாங்க. உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் தான் வாழணும், நீங்கள் தான் முடிவெடுக்கணும். இல்லைனா பல வருஷ வாழ்க்கை வந்து வீணாக போய்ட்டு வாழ்க்கையே வீணாக போயிடுது. இந்த மாதிரி நிறைய பேரை வந்து பார்க்க முடியுது அந்த மாதிரி. ஸோ ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அதை நீங்கள் தான் எடுக்கணும், நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சரியோ தப்போ நீங்கள் முடிவு எடுக்கணும். கூட பிறந்த யாரும் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வர மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் வாழணும், நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை முடிவெடுக்கணும்.